இப்ப நான் உங்களை கேட்கிறேன், ஆவியில் எளிமைன்னா என்ன? தமிழாக்கத்துல என்ன அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கு? எளிமைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எளிமையினுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? புவர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. புவர்னா நமக்கு என்ன தெரியும்? ஏழை. ரொம்ப நல்லா கேட்டுக்கோங்க. Total total dependence with God. ஒரு நாள் 7 மணி நேரம் ஜெபிக்கிறோம், ஒரு நாள் சுத்தமா ஜெபிக்க முடியல. ஒரு நாள் நல்ல தேவ பிரசன்னத்தை உணர்றோம், ஒரு நாள் ஒண்ணுமே இல்ல. நீங்களும் நானும் எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறோம், எவ்வளோ ஃபாஸ்டிங் எடுக்கிறோம், எவ்வளோ நேரம் பைபிள் படிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அல்ல அந்த ரிச்னஸ் அண்ட் புவர்னஸ். ஆனா நீ எப்படி இருக்கணுங்கிறாருன்னா புவரா இருக்கணுங்கிறாரு. உடனே நம்ம உடனே எல்லா பணத்தையும் எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சு விட்டுடலாம், ஒரே சாரி போதும், தரையில போய் உட்காந்துக்கலாம், 4 காரையும் வித்துருங்க. நோ, வாசப்படியில நின்னு அப்படி எதிர்பார்க்கிறவங்க யாரு? வாசப்படியை தாண்டி உள்ள வராம பெக்கர்ஸ். பெக்கர்ஸ். அப்போ ஆவியில் எளிமைனா பெக்கர்ஸா? யாரு எளிமையானவர்கள்னா, நேத்தி கொடுத்தது நேத்தி சரியாயிடுச்சு. காடு கிட்ட நேத்தி கொடுத்த கிருபை நேத்தி சரியா போச்சு, இன்னைக்கு எனக்கு ஒரு கிருபை வேணும். எத்தனை பேர் கேட்பீங்க? கேட்போமா? ஆனா காட் என்னை விரும்புறாருன்னா, நீ என் பிள்ளைதான், நீ என் மகன்தான், நீ என் மகதான், ஆனா நீ எப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன்னா, நேத்தி கிருபை வச்சுட்டு இன்னைக்கு வாழாத. அந்த ஏழ்மையானவங்களை பாருங்களேன், நேத்திக்கும் கொடுத்தேன்ல நான் சொல்லி பாருங்க, அம்மா நேத்தி கொடுத்து சரியா போயிடுச்சுமான்னு. காட் ஏன் புவர்னு சொல்றாருன்னா, உனக்கு ஒரு நீடு இருந்துகிட்டே இருக்கணும், அந்த நீட்ல நீ என்னை தேடிக்கிட்டே இருக்கணும், நீ தான் எளிமையானவன்.